நிக்கி, இங்க பாரு, அமைதியா இந்த ரூம்லயே இருக்கணும் சரியா? நாங்க Dress மட்டும் எடுத்துட்டு வந்துருவோம், சீக்கிரமாவே வந்துருவோம் சரியா? மியாவ் மியாவ். கோச்சுக்காத நிக்கி, உன்னை கூட்டிட்டு அங்க வரைக்கும் போயிட்டு இருக்க முடியாது, ஓகேவா? சோ இங்க ஃபோன் வைக்கிறேன், ஏதாவது ஒண்ணுனா பாத்துக்கோ சரியா? உன்னோட ஃபோனை நான் இங்க தான் வைக்கிறேன், புரியுதா? சரி கவலைப்படாத, சீக்கிரம் வந்துருவோம். ஆ இதோ வரேம்மா, வந்துருவோம் சரியா? ஓகேவா? இங்கேயே உட்காந்துரு, பை.
ஓகே கிளம்பலாமா? அப்பா வரலையாமா? ஆமாண்டி, அவர் அப்படி தான் பண்ணுவார். ஆஸ் யூஷுவல் ஒர்க் ஆமா இப்பயும், அதனால் போயிட்டாரு. அவருக்கு தேவையான ட்ரெஸ்ஸையும் எடுத்துகிட்டு வந்துட சொன்னார். வாங்க கிளம்பலாம் நம்ம.
இன்னும் இவங்கெல்லாம் வரவே இல்லை. வருவாங்க வருவாங்க, பொறுமையா இரு. எப்ப பார்த்தாலும் லேட்டா தான் வருவீங்களா எல்லாரும்?
ஏய் நீங்க அஞ்சு பேரு, நாங்க பத்து பேரு வரணும்ல கிளம்பி.
இல்லையே, கணக்கு பண்ணி பார்த்தா நீங்க நாலு நாலு எட்டு பேர் தானே?
ஏ அவன் பொதுவா சொன்னா, ரொம்ப ஓவரா பண்ணாத சரியா?
சோ அவனை கிண்டல் பண்ணா இது எதுக்கு முந்திட்டு வருதுன்னே தெரியல. என் வாய் வேற சும்மாவே இருக்காது.
ஏய் சஞ்சனா, உன்னை அமைதியா இருக்க சொல்லி தானே கூட்டிட்டு வந்தேன். சும்மா எல்லாரையும் வந்து வம்பிழுத்துட்டே இருக்காத. ஆமா, எது நடந்தாலும் என்னையவே தான் திட்டுறது, வேற யாருமே இவளுக்கு கிடைக்க மாட்டா திட்டுறதுக்கு. ஏன் தான் ஊர்ல இருந்து வந்தாலோ. பூமாரியா பாரு எவ்வளோ ஸ்டைல் மாதிரி ட்ரெஸ் போட்டு வந்திருக்கா. என்ன மட்டும் இந்த சுடிதாரை போட்டு வர வச்சுட்டா இவ. இவளால தான் அந்த சுடிதாரையே நான் போட்டேன், இல்லைன்னா நான்லாம் எவ்வளோ மாடர்னாக ட்ரெஸ் பண்ணியிருப்பேன். ஐயோ, உங்க எல்லாரோட சண்டையெல்லாம் கொஞ்சம் நிப்பாட்டுங்க. ஏன் நீ ட்ரெஸ் எடுத்துடலாமா?
ஆ எடுத்துடலாம் சாரதா, வாங்க எல்லாரும் போகலாம்.
ஆ அண்ணி, அவங்க யாருன்னு நீங்க சொல்லவே இல்லையே.
ஆ மறந்தே சாரதா, இவங்க என்னோட அப்பா.
ஓ அப்படியா, நல்லா இருக்கீங்களாப்பா?
ஓ அப்படியா, நல்லா இருக்கீங்களா அப்பா?
ஆ நான் நல்லா இருக்கேன்டாமா.
சரி வாங்க எல்லாரும் போய் ட்ரெஸ் எடுக்கலாம்.
அம்மா நாங்க இங்கேயே இருக்கோம், நானும் சஞ்சயும். நீங்களாம் போய் ட்ரெஸ் எடுங்க.
ஏன்டா?
இல்ல சும்மாதாம்மா, சும்மாதான். நாங்க ரெண்டு பேரும் இங்கேயே இருக்கோம், நீங்க போயிட்டு வாங்களேன்.
சரி ஓகே,
டீ என்ன எதுக்குடா இங்கே இருக்க சொல்ற? நானும் தான் ட்ரெஸ் எடுக்க போறேன், நான் மாப்பிள்ளையோட தம்பிடா. டேய் சும்மா இல்லைன்னா கொலை பண்ணி போட்டுடுவேன், ஒழுங்கா வாய மூடிட்டு நில்லு.
சரி ஓகே, வாங்க நம்மளாம் போய் மேலே போய் ட்ரெஸ் எடுக்க ஆரம்பிக்கலாம்.
அம்மா எனக்கு ஆஃபீஸ் கால் வருது, ஸோ நான் பேசிட்டு வரேன், நீங்க போய் ட்ரெஸ் எடுத்துட்டு இருங்க.
ஒன்று பண்ணுங்கடா, எல்லா பாய்ஸுமே இங்கே இருங்க, கேர்ள்ஸ் மட்டும் போய் ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துடுறோம் ஓகேவா? நீங்கள் வேணா அங்கே போய் உட்காந்து என்ன பண்ணணுமோ பண்ணிக்கோங்க, நாங்கள் கிளம்புறோம்.
இது கூட நல்ல ஐடியாவா இருக்கே, நம்மளும் இங்கே இருந்துருவோம். நம்ம போய் என்ன பண்ண போறோம்?
டேய் லூசு பயலே, என்ன எதுக்குடா இங்க நிக்க சொன்ன? ஒழுங்கா போய் நம்ம ட்ரெஸ் அது எடுத்துக்கலாம். ஏன்டா அப்படி பண்ற பைத்தியக்காரா பைத்தியக்காரா. ஏண்டா இந்த மாதிரி ஒரு கடைக்கு வந்துட்டு சும்மா ட்ரெஸ் எடுக்கவாடா வருவாங்க? வேற என்ன பண்ணணும்னு நீ சொல்ற?
ஆ, உனக்கு எப்படி சொல்றது? ஆ, அங்க பாரு. டேய், நீ என்ன சொல்ற? சைட் அடிக்க சொல்றியாடா? டேய், அதை ஏன்டா அப்படி அஸ்கி வாய்ஸ்ல கேட்டுட்டு இருக்க? டேய், அதெல்லாம் என்னால் முடியாது. நீ வேணா பண்ணிக்க, எனக்கெல்லாம் தெரியாதுலாம், அதெல்லாம் எனக்கு பிடிக்காது. லூஸ் மாதிரி பண்ணிட்டு இருக்காது, அப்புறம் அரைஞ்சிர இறைஞ்சிர போறேன் பொது இடத்துல. டேய் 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 டேய், அவங்க வராங்கடா, ஏதாவது பண்ணுடா, ஏதாவது பேசு, சும்மா பேசு, ஏதாவது ஒரு ரெண்டு வார்த்தை எனக்காக. இங்க பாரு சந்தோஷ், எனக்கு அதெல்லாம் பிடிக்காது. நீ வேணா பேசிக்கோ, நான் ஒண்ணுமே உன்கிட்ட சொல்லலை, சரியா?
சார்.
ஆ, என்ன மேடம்?
சார், ஏதோ ட்ரெஸ் பார்க்குறீங்களா?
டேய், சிரிக்காதடா, அமைதியாடுறா. இல்லை மேடம், வேணாம், ஃபேமிலி எல்லாம் மேலே போயிருக்காங்க. நாங்கள் சும்மா இங்கே நின்று பேசிக்கிட்டு இருந்தோம், நாங்களும் கிளம்புறோம்.
ஓ, okay sir, okay sir.
ஹே, இப்போ பாத்தியா, ஒன்னாலே அவங்க கிட்ட பேச முடியல. ஆமாம் ஆமாம், கரெக்டு. எதுக்கும் நம்ம அம்மா கூடயே போய் நின்றுப்போம். வாடா போகலாம். முன்னாடி அவங்க எல்லாரோடையுமே சேர்ந்து போயிருக்கலாம். ஐயோ, என் தலையெழுத்து. சரி, வந்து தொலை.